அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடம். சூரிய லக்னம் துலாம். ரோகிணி மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு மிகப்பெரிய கூடுதல் பணிகள் காரணமாக சுமையாக கூட தெரியலாம். இது உங்களை நீங்கள் நிரூபிக்கக்கூடிய புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்க காண்பிப்பீங்க. உறவின் மகிழ்ச்சியும் அமைதியும் ஏற்பட நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அதிக பொறுப்புகள் காரணமாக தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். மூட்டுகள் மற்றும் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கு. உங்களின் திறமை மூலம் இன்று முன்னேற்றகரமான பலன்கள் காண்பிக்கக்கூடியதாகும். நீண்ட கால திட்டம் அமைக்க இந்த நாளை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு சிறந்த பலன்களை பெற்றுத்தரும். பணிகளில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். அபாரகரமான திறமையை நீங்க வெளிப்படுத்துவீங்க. அன்பிற்கும் காதலுக்கும் உரிய நாள். உங்களுடைய நகைச்சுவை மற்றும் காதல் உணர்வு மூலம் பிரியமானவரை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கு. நிதி வளர்ச்சி காணக்கூடியதாகும். இன்று நிதி உங்களுக்கு பயனுள்ள முதலீடு செய்ய விரைந்து நீங்க முடிவெடுப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆற்றலுடன் நீங்க காணப்படுவீங்க. மிதுனம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான ஒரு நாளாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் உற்சாகம் காரணமாக சுய முன்னேற்ற பாதையில நீங்க செல்வீங்க. இன்று அனைத்து விதத்திலுமே சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. பணியில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடியதாகவும் இது உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாகவும் இருக்கு. பணியில் கூடுதல் திறமைகள் மேம்படுத்தக்கூடிய ஒரு நாள். உங்க துணையிடத்துல அமைதியாக கட்டுப்பாட்டான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்வீங்க. இதன் மூலம் உங்கள் துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள முடியும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கு. கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, இன்று சிறிது மந்தமான நாளாக இருக்கு. எனவே இதனை மாற்றி துடிப்புடன் நீங்கள் செயல்பட வேண்டும். நேர்மறையான கண்ணோட்டம் மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய பணிகளை நீங்கள் திறமையாக ஆற்றுவதில் சில தடைகளை நீங்கள் சந்திக்கலாம். சக பணியாளர்களுடன் தொடர்பு அனுகூலமாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனை தவிர்த்து நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இன்று ஏற்படும் அதிக செலவுகள் உங்களுக்கு தவிர்க்க முடியாததாக இருக்குது. எனவே செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. முதுகுவலி மற்றும் இருமல் போன்ற பாதிப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாள். நீங்கள் உங்களை தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். உங்களுடைய செயல்களில் கட்டுப்பாடு வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செயல்களை முறைப்படுத்தி ஆற்றுவதன் மூலம் இழப்புகள் ஏற்படாமல் இருக்கு. பொறுமையுடனும் உறுதியுடனும் உங்களுடைய செயல்களை ஆற்ற வேண்டும். உங்களுடைய பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் சிறிய விஷயங்களை கூட நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளலாம். இதனை நீங்கள் தவிர்த்து உங்கள் துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது நல்லது. செலவுகள் அதிகமாக காணக்கூடியதாகும். செலவுகளை திட்டமிட்டு நீங்கள் பணத்தை செலவு செய்ய வேண்டியது நல்லது. தேவையற்ற கவலை மற்றும் தோள்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, துடிப்பான முன்னேற்றகரமான ஒரு நாள். நீங்கள் உங்களை முன்னேற்றிக் கொள்வதில் முனைவீங்க. இன்று உங்களுக்கென்ன சிறப்பம்சத்தை நீங்கள் உருவாக்குவீங்க. சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். எனவே சற்று சரியான நேரத்தில் அவர்களின் ஆதரவை நீங்கள் பெறலாம். இதன் காரணமாக முன்னேற்றம் அடைவீங்க. உங்கள் துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீங்க. இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. இருவரும் பொருத்தமான ஜோடியாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று அதிக அளவில் பணம் காணப்படுவதால் சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. இந்த பணம் ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் தைரியம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று சோதனையான நாளாக இருக்கு. எதை பற்றியுமே கவலையின்றி அமைதியாக நீங்க இருக்க வேண்டியது அவசியம். பணியிடத்துல ஆதாயம் கிடைப்பது கடினம். சிறிய செயல்களை முடிக்க கடுமையான முயற்சி தேவைப்படும். சக பணியாளர்களுடன் உறவு நல்லுறவாக இருக்காது. உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பிருக்கு. இது முற்றிலும் தேவையற்றது. எனவே நட்பான அணுகுமுறையோடு நீங்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இன்று பொறுப்புகள் அதிகமாக இருக்கக்கூடியதாகவும் செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடியதாகவும் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. முதுகுவலி உங்களை வாட்டும். பதட்டமும் குழப்பமும் ஏற்படக்கூடியதாக இருக்கு.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, ஆன்மீக விழிப்புணர்வும் ஈடுபாடும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாகும். இன்று அனுபவத்தின் மூலம் பாடம் கற்க நேரிடலாம். பணி வளர்ச்சி சரியா சராசரியை விட கூடுதலாக இருக்கு. இன்று அதிக பணிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். நிபுணர்களின் ஆலோசனைகளை நீங்கள் பெறலாம். உறவு பிணைப்பு வலுவற்றதாக இருக்கு. மகிழ்ச்சியாக இருக்க நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது சிறந்தது. நிதி நிலையில ஏற்ற இறக்கங்கள் காணக்கூடியதாகவும் இதன் வேகத்தில் நீங்கள் செல்ல வேண்டியிருக்கும். எனவே திட்டமிட்டு செயல்படுத்துங்கள். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகளை வேறு நாளைக்கு தள்ளி போட வேண்டும். தைரியம் குறைந்து காணப்படலாம். என்று நீங்கள் உணர்ச்சியுடன் போராடி உங்களுடைய சுய முன்னேற்றத்திற்கு முயற்சி செய்ய வேண்டும். பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனால் மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்கள் ஆளாகலாம். உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய நண்பர் இல்ல விழாவிற்கு நீங்கள் செல்ல திட்டமிடுவீங்க. பதட்டமான சூழ்நிலைகள் ஏற்படும் என்பதால் அதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையில சிறப்பாக இருக்காது. ஏற்ற இறக்கத்துடன் காணக்கூடியதாகவும் தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சியான மனநிலையில இருப்பீங்க. உங்களுடைய மகிழ்ச்சி மற்றும் செயல்களில் வெளிப்படக்கூடிய தியானம் மேற்கொள்வதன் மூலம் இன்னும் மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்கலாம். தனித்த திறமை மூலம் நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீங்க. பணியில் வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி உங்களுடைய அணுகுமுறையில் காணப்படும். உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளை உண்மையுடன் பகிர்ந்து கொள்வீங்க. இதன் மூலம் நல்லுறவு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நிதி நிலையில சிறப்பாக இருக்கக்கூடியதாகவும் ஸ்திரமான நிதி நிலைமை ஏற்படுத்தி உங்களுடைய வளர்ச்சிக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில் சேமிப்பு திட்டத்தில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. தைரியமாக இருப்பீங்க. உறுதியுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பணியிடத்தில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கு. எந்த ஒரு சவால்களையும் நீங்கள் எளிதில் சமாளிக்கலாம். உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். இன்று உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாகவும் கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். மகிழ்ச்சி குறைந்து காணப்படும். யதார்த்தமான அணுகுமுறை மேற்கொள்வது சிறந்தது. பணியில் தவறுகள் நேர வாய்ப்பு உள்ளதால உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு ஒழுங்கமைத்து மேற்கொள்ள வேண்டும். சக பணியாளர்களுடன் கருத்து வேறுமை ஏற்படலாம். உணர்ச்சிபூர்வமாக நடந்து கொள்ளக்கூடியதாகும். இதன் மூலம் பிரச்சனைகள் ஏற்படலாம். நல்லுறவு ஏற்பட இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.